சோம்பலை முறியடிக்க பல்வேறு பயனுள்ள வழிகள் உள்ளன. அவற்றில் சிலவற்றை இங்கே விரிவாக பார்ப்போம். முதலில், தெளிவான இலக்குகளை அமைக்குவது மிக முக்கியம். எதையும் அடைய நாம் முதலில் அதை எளிமையான சிறிய இலக்குகளாக பிரிக்க வேண்டும். இது ஒரு பெரிய இலக்கை அடைய எளிமையாகும். உதாரணமாக, ஒரு புத்தகத்தை முடிக்க வேண்டுமென்றால் தினசரி சில பக்கங்களை மட்டும் படிக்க முடிவு செய்யுங்கள். இது ஒரு பெரிய இலக்கை சிறியதாக மாற்றி அடைய எளிதாக்கும். மேலும் தினசரி செய்ய வேண்டிய செயல்களை எழுதிக் கொள்வது உதவியாக இருக்கும். இது உங்கள் மனதில் அவற்றை தெளிவாக வைத்திருக்கும். ஒரு செயல் பட்டியல் வைத்துக் கொள்வது நீங்கள் கடமைப்பட்டிருக்க வேண்டியவற்றை மறக்காமல் செய்ய உதவும். அடுத்ததாக, ஒரு நல்ல அட்டவணையை பின்பற்றுவது முக்கியம். தினமும் ஒரே நேரத்தில் எழுந்திருப்பது உங்கள் உடல் நலத்திற்கும் மனநிலைக்கும் நல்லது. முக்கியமான பணிகளை செய்ய ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அமைத்துக் கொள்வது உங்கள் நேரத்தை சரியாக பயன்படுத்த உதவும். இன்று நமக்கு மொபைல் மற்றும் டிவி போன்றவை அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ளும். அவற்றில் செலவழிக்கும் நேரத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் உங்கள் நேரத்தை மற்ற பயனுள்ள செயல்பாடுகளுக்கு மாற்றலாம். மூன்றாவதாக, கடமைகளை ஒத்திவைக்காதீர்கள். சரியான நேரம் வந்தால் செய்கிறேன் என்று நினைப்பது பலருக்கும் பொதுவான பழக்கம். ஆனால் இதை மாற்றி உடனே செயல்படுத்தத் தொடங்குங்கள். சரியான நேரம் என்பது பெரும்பாலும் நம் கற்பனையில் மட்டுமே இருக்கும். எனவே எந்த ஒரு செயலையும் உடனே செய்யும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். நான்காவதாக, உடலை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். தினமும் குறைந்தபட்சம் பதினைந்து முதல் முப்பது நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்வது உங்கள் உடல் நலத்திற்கும் மனநலத்திற்கும் மிக முக்கியம். உடற்பயிற்சி உங்கள் உடலை மட்டுமின்றி உங்கள் மனதையும் புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கும். மேலும் அதிகமாக நீர் குடிப்பது, ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவது உங்கள் உடல் நலத்தை மேம்படுத்தும். ஆறு முதல் எட்டு மணி நேரம் நன்றாக தூங்குவது உங்கள் உடலின் சக்தியை மீண்டும் பெற உதவும். ஐந்தாவதாக, மனப்பான்மையை மாற்றிக்கொள்ளுங்கள். என்னால் முடியாது என்ற எண்ணங்களை தவிர்க்கவும். எந்த ஒரு செயலைச் செய்யும் நன்மைகளை நினைத்துப் பாருங்கள். இது உங்களை செயல்படத் தூண்டும். உங்களை ஊக்குவிக்கும் புத்தகங்கள் படிக்கவும் அல்லது ஊக்குவிக்கும் காணொளிகள் பாருங்கள். இது உங்களையே ஊக்குவிக்கும் ஒரு நல்ல வழியாக இருக்கும். ஆறாவதாக, தடைகளை குறைக்கவும். உங்கள் வேலையிடத்தை தூய்மையாகவும் ஒழுங்காகவும் வைத்துக் கொள்ளுங்கள். இது உங்களை சிதறாமல் ஒருமித்த மனதுடன் வேலை செய்ய உதவும். சமூக ஊடகங்களில் அதிக நேரம் செலவழிப்பதை தவிர்க்கவும். இது உங்கள் நேரத்தை வீணாக்காமல் பயனுள்ள செயல்பாடுகளுக்கு செலவிட உதவும். பாமடோரோ டெக்னிக் போன்றவற்றை பயன்படுத்தலாம். இது இருபத்தைந்து நிமிடங்கள் வேலை செய்து அஞ்சு நிமிடங்கள் ஓய்வு எடுப்பது போன்றது. இது உங்களை சுறுசுறுப்பாக வைத்திருக்கும். ஏழாவதாக, நல்லவர்களுடன் இருங்கள். உங்களை ஊக்குவிக்கும் உழைப்புடன் இருப்பவர்களுடன் இருங்கள். உற்சாகமளிக்கும் நண்பர்கள் அல்லது குருவின் வழிகாட்டுதலை பெறுங்கள். இது உங்களின் மனநிலையை மேம்படுத்தும். நல்லவர்களுடன் இருக்கும்போது அவர்களின் நற்பண்புகள் உங்களுக்கும் பரவலாம். சோம்பல் என்பது ஒரு பழக்கம்தான். அதனை மாற்ற முடியும். சிறிய மாற்றங்களை செய்யத் தொடங்குங்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இவை அனைத்தும் ஒரு சில பயனுள்ள வழிகள் மட்டுமே. உங்கள் வாழ்க்கையில் எதையும் அடைய நீங்கள் முதலில் உங்கள் மனதில் மாற்றங்களை செய்ய வேண்டும். அதற்குப் பிறகு ஊ சி தி தி உங்கள் செயல்பாடுகளில் மாற்றங்களைச் செய்யுங்கள். இவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையை மேலும் சிறப்பாக்கும்.